காவிரி நீர் ஓடி வரும் கரையில் நல்ல காவியமாம் பேர் விளங்கும் பூண்டி அன்னை திருத்தல பேராலயமாம். சிங்கார செழுமையுடன் சீர்மிகு நல் அழகு பொங்கும் பூண்டி என்னும் புதுமை நீரை புண்ணிய தாய் திருத்தலமாம். எங்கெங்கும் புகழ் விளங்கும் எத்திக்கும் அருள் துலங்கும் என் இதய தாய்மரியே என்னுடைய தாரகையே. காவிரி நீர் ஓடி வரும் கரையில் நல்ல காவியமாம் பேர் விளங்கும் பூண்டி அன்னை திருத்தல பேராலயமாம். அன்னை மரியின் அன்பு உள்ளம் அள்ளி அணைக்கும் அருளின் வெள்ளம் ஆகாயன் நெஞ்சம் குளிரும். என் அன்னை மரியின் ஆதாயம் நெஞ்சில் மிளிரும். சொல்லில் அடங்கா சுந்தரமாய் சொல்ல முடியா சுகந்தங்களாய் சோகங்கள் எல்லாம் தணிக்கும். என் அன்னையின் புகழ் சொன்னாலே நெஞ்சம் இனிக்கும். என் அன்னையம்மா என் அன்னையம்மா ஆதரவாய் அள்ளி தினம் என்னை அரவணைக்கும். காவிரி நீர் ஓடி வரும் கரையில் நல்ல காவியமாம் பேர் விளங்கும் பூண்டி அன்னை திருத்தல பேராலயமாம். சிங்கார செழுமையுடன் சீர்மிகு நல் அழகு பொங்கும் பூண்டி என்னும் புதுமை நீரை புண்ணிய தாய் திருத்தலமா.